إلهي لست للفردوس أهلا ولا أقوى على نار الجحيم، فهب لي توبة واغفر ذنوبي فإنك غافر الذنب العظيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله العظيم القدرة والشان، شديد البطش والبرهان، حافظ الدين والقرآن. ما شاء الله كان، ما لم يشاء لم يكن، لا حول ولا قوة إلا بالله. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال الله سبحانه وتعالى في Quran الحميد: بسم الله الرحمن الرحيم. وإذ فرقنا بكم البحر فأنجيناكم وأغرقنا آل فرعون وأنتم تنظرون. وقال النبي صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى. கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய மேலான கட்டளையை ஜும்ஆவுடைய ஃபர்தை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரையும் அல்லாஹ் கபூல் செய்தருள்வான். ரப்பினுடைய மேலான திருப்தியை நம்முடைய வாழ்வின் நோக்கமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கு ஏற்ப வாழ்ந்து காண்பித்த வள்ளல் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிஹீன்கள், அருளாளர்கள், வலிமார்கள், நாதாக்கள், நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹு தாலா நம்மையும் நம் சந்ததிகளையும் கபூல் செய்தருள்வானா. கண்ணியமிக்க முஃமினீன்களே, புனிதமான ரமதானுடைய மாதத்தின் கடைசி 10 நாட்கள் தனிச்சிறப்பு பெற்றிருப்பதை போல துல்ஹஜ்ஜினுடைய ஆரம்ப 10 நாட்கள் தனி அந்தஸ்தை பெற்றிருப்பதை போல் சங்கையான ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம், ரப்பின் மாதம் என்று சிறப்பித்து சொல்லப்பட்ட இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய 10 நாட்களும் மாண்பானது, சிறப்பானது. அல்லாஹு தாலா சில நாட்களை சிறப்புப்படுத்தி நமக்கு தந்திருப்பதன் வழியாக சில நாட்களில் கவனமில்லாமல் இருந்து விட்டாலும் கூட வேறு நாட்களை ரப்பின் நெருக்கத்திற்காக அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் அப்படி ஆக்கி வைத்திருக்கிறான். கண்ணியமிக்கவர்களே, குறிப்பாக இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய 10 நாட்களும் மாண்பானது என்று சொன்னாலும் ஆஷூரா என்று சொல்லப்படக்கூடிய 10ஆம் நாள் தனித்தன்மை வாய்ந்தது என்று பெருமக்கள் எழுதுவார்.
அது ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே அதற்கு மேன்மை என்பது உண்டு. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய கிதாபின் ஷரஹான உம்தத்துல் காரியிலே 10 நபிமார்களை தொடர்புபடுத்தி அந்த 10 நபிமார்களுக்கும் இந்த ஆஷூராவுடைய நாளில் ஒவ்வொருவருக்கும் ஏற்பட்ட தனிச்சிறப்பையும் அவர்களுக்கு உண்டான ஒரு நிலைப்பாட்டையும் பெருமக்கள் சுட்டி காட்டுவார். அல்லாமா ஐனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சுட்டி காட்டுவார். சங்கைக்குரியவர்களே, சையதுனா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டது மாத்திரமல்ல, இந்த உலகத்தில் அவருடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்பட்டதும் ஆஷூராவுடைய நாளில் தான். அதே போல் சையதுனா நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் முதல் ரசூல் அவர்கள், உலகத்தில் முதல் ரசூலான நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு இந்த உலகத்திலேயே இரண்டாம் ஆதம் அவர்கள், படைக்கப்பட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய சந்ததிகளின் பெரும்பகுதி மக்கள் அழிக்கப்பட்டு விட்டாலும் கூட இன்று வாழ்வது நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய காலகட்டத்தில் இருந்த அந்த பகுதி மக்கள், அவர்களுடைய கப்பலில் ஏறியவர்கள் தான் தப்பித்தார்கள். உலகத்தில் வாழ்வது அவருடைய சந்ததி தான். எனவே நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய கப்பல் கரை ஒதுங்கியது, அவர்களுக்கு அல்லாஹ் ஈடற்றத்தை அளித்து காப்பாற்றியதும் ஆஷூராவுடைய 10ஆம் நாள் என்று பெருமக்கள் எழுதி காட்டுகிறார். அதே போல சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் என்ற அந்த மாமனிதர் இந்த உலகத்திலே அல்லாஹு தஆலா பிறக்க செய்ததும், நபிமார்களில் தனி அந்தஸ்து பெற்று அவர்கள் உலகத்தில் பிறந்ததும் இந்த ஆஷூராவுடைய 10ஆம் நாள், முஹர்ரம் மாதத்தினுடைய 10ஆம் நாள். அதே போல் சையதுனா யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள், உலகத்தில் யாருக்கும் இப்படிப்பட்ட ஒரு சோதனை வந்ததில்லை, உலகத்தில் யாருக்கும் இப்படிப்பட்ட ஒரு சோதனை வந்ததில்லை. கடலுக்கடியில் அதலபாதாளத்தில் மீன் வயிற்றுக்குள் கடுமையான இருள்களுக்குள், ஃபீ ظுலுமாத்தின் சலாஸ் அல்லாஹ் சொல்வான், மூன்று இருள்கள், அந்த இருள்களுக்கு உள்ளே இருந்த அல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஈடேற்றத்தை கொடுத்து காப்பாற்றியதும் இந்த ஆஷூராவுடைய நாள், இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய 10ஆம் நாள். அதே போல சையதுனா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறையிலே அடைக்கப்பட்டார்கள். ஒரு பெரிய நபி அவர்கள், சத்தியவான், இந்த உலகத்திலே மனிதர்களிலே அழகானவர்கள், கனவிற்கு விளக்கம் செல்லும் ஆற்றல் கொண்டவர்கள், தனித்தன்மையுடைய யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய எல்லா விதமான பணிகளும் அது தடைபட்டிருந்தது, சிறையிலே அடைக்கப்பட்டிருந்த காரணத்தினால். அல்லாஹ் இந்த புனிதமான முஹர்ரம் மாதம் 10ஆம் நாளில் தான் அவர்களை மீட்சி அடைய செய்தான். அதே போல் தாவூத் அலைஹிஸ்ஸலாமினுடைய தௌபாவை ஏற்றுக்கொண்டதா அல்லாஹ் Quran இலே சொல்கிறானே, அதுவும் இந்த ஆஷூராவுடைய 10ஆம் நாள். சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாம், உலகத்திலே இப்படிப்பட்ட ஒரு அற்புதம் நடந்ததே இல்லை. உலகம் தோன்றிய நாளிலிருந்து எல்லோரும் கண் முன்னால் பார்க்க இப்படி ஒரு அற்புதம் நடந்ததில்லை. ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சமூகத்திலே 6 லட்சம் பேரை அழைத்துக் கொண்டு, மனித வரலாற்றில் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்ததில்லை. இன்று வேத நூல்கள் எல்லா நூல்களிலேயும் மெய்ப்பிக்கப்படுத்தப்பட்ட ஒரு உன்னதமான நிகழ்வு, உலக அதிசயம் அது.
கண் முன்னால் கடல் பிளந்தது. ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சமூகம் 6 லட்சம் பேர் உள்ளே நுழைந்தார். 6 லட்சம் பேர் உள்ளே நுழைந்து மறுகரைக்கு ஏவுகிறார்கள். அங்கே அவர்கள் ஏறுகிறார்கள். இதை பார்த்து ஃபிரௌன் உள்ளே நுழைகிறான். அவனுடைய பட்டாளம் ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் சமுதாயம் காப்பாற்றப்பட்டது. ஃபிரௌனும் அவனுடைய பட்டாளமும் அல்லாஹ் சொன்னான், வாகரக்னா ஆல ஃபிரௌன வ அன்தும் தன்துரூன், உங்கள் கண் முன்னால் நாம் அவர்களை அழித்து காண்பித்தோம் என்று சொன்னான். அப்படிப்பட்ட அதிசயம் நடந்தது இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய 10ஆம் நாள் என்று மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அதே போல் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நபிமார்களின் தந்தை என்று அறியப்பட்ட அந்த நிலையிலே வந்த ஹதரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய பார்வை மீட்டு கொடுக்கப்பட்டதும் இந்த 10ஆம் நாள். மனித புனிதராம் நமது உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தஆலா எத்தனையோ சோபனங்களை சொன்னான். நாயகமே, உன் முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டது என்று அவர்களுக்கு அந்த சோபனத்தை அல்லாஹ் Quran இன் வழியாக சொல்லி தந்திருக்கிறானே, அந்த பாக்கியம் அருளப்பட்டது முஹர்ரம் 10ஆம் நாள். பெருமக்களே, அல்லாம ஐனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எழுதுவார்கள், இப்படிப்பட்ட மகத்தான பாக்கியங்கள் எல்லாம் குறிப்பிட்ட ஒரு நாளில் இந்த நபிமார்களுக்கு அருளப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் நமக்கு அந்த நாளினுடைய மகத்துவத்தை உணர்த்தி காண்பிப்பதற்காக, அந்த நாளினுடைய சிறப்பை மார்க்கம் நமக்கு உணர்த்தி காண்பிக்கிறது. இதர நாட்களை போல் அதை ஒரு நாளாக நீங்கள் கருதி விடாதீர்கள். அது மகத்துவமான நாள், அந்தஸ்து மிக்க நாள், ரப்பிடத்தில் ஏற்றமான நாள். ரப்பினுடைய நிஅமத்துகள் இந்த உலகத்திலே அள்ளி பொழிந்த நாளும் அவனுக்கு மாற்றமான நிராகரிப்பாளர்கள் இந்த உலகத்திலே அழிக்கப்பட்டும் நாளும் கூட நல்லவர்களுக்கு சோபனமாக, நல்லவர்களுக்கு சோபனமாக, அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை மீறி நடப்பவர்களுக்கு தண்டனையான ஒரு நாளாக அந்த நாளை பெருமக்கள் நமக்கு உணர்த்தி காட்டுவார். சங்கைக்குரியவர்களை, உலகத்தில் முதன் முதலாக மழை பொழிந்தது ஆசுராவுடைய நாள் என்று சொல்வார். உலகத்தில் முதன் முதலாக வானிலிருந்து மழை பொழிந்ததும் ஆசுராவுடைய நாள். அல்லாஹு தாலா இந்த நாளில் எவ்வளவு மேன்மைகளை வைத்திருக்கிறான். நமது உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்முடைய அருமை தாய் அன்னை ஹதிஜா ரலியல்லாஹு தஆலா அவர்களை மணந்ததும் இந்த ஆசுராவுடைய நாள் தான் என்று மார்க்கம் சொல்கிறது. என்பது மாத்திரமல்ல, கியாமத்து நாளும் ஆசுரா நாளில் தான் ஏற்படும். உலகம் யுகமுடிவு நாள், அதுவும் ஆசுராவுடைய நாள் தான். அந்த நாள் வெள்ளிக்கிழமையாக இருக்கும் என்றும் மார்க்கம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறது. கண்ணியமிக்கவர்களை, இப்படியெல்லாம் பெரும் பெரும் அத்தாட்சிகளை பெரும் நபிமார்களுக்கும் உலகத்தினுடைய நிலைவார்களில் அல்லாஹ் ஆக்கி காண்பித்தது அந்த நாளினுடைய மகத்துவத்தை உணர்வதற்கும் அந்த நாளில் நாம் செய்ய வேண்டிய காரியங்களை பற்றி நினைவூட்டுவதற்கும் தான் என்று பெருமக்கள் சொல்வார். அல்லாஹ் நமக்கு தந்த நியமத்துகள் இருக்கிறதை கொஞ்சம் நஞ்சமல்ல பெருமக்கள். நாம் எண்ணி பார்ப்பதில்லை.
நினைத்து பார்ப்பதில்லை. அல்லாஹ் நாடி இருந்தால் எப்படியெல்லாம் நம்மை ஆக்கியிருக்க முடியும்? பார்வை இல்லாமல் ஆக்கியிருக்க முடியாதா? உலகத்தில் எத்தனை குருடர்களை அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். அதுபோல் நம்மையும் அல்லாஹ் ஆக்கியிருக்கலாமே. இந்த சக்தி இருக்கிறதே ரப்புக்கு. ஆனாலும் அல்லாஹ் பார்வையை தந்திருக்கிறான், கேள்வியை தந்திருக்கிறான், சிந்திக்கும் திறனை தந்திருக்கிறான். நினைத்து பார்த்தால், ரப்பினுடைய நிஅமத்தை நினைத்து பார்த்தால், நம்ம நினைச்சிட்டு இருக்கிற நம்முடைய தகுதியினால் வந்தது என்று. நம்முடைய தகுதி என்ன பெருமக்களே? ஒரு தகுதியினாலும் நமக்கு வரவில்லை. நம்முடைய தகுதியால், என்னுடைய கீர்த்தியால், என்னுடைய முயற்சியால் மாத்திரம் எனக்கு அருளப்பட்ட நியாமத்துகள் என்று நினைத்தால் அதை விட்ட நன்றி கெட்டத்தனம் வேறு எதுவும் இல்லை. ரப்பு தன்னுடைய அருளால் தருகிறான், கருணையால் தருகிறான். தன்னுடைய கருணையினால், தன்னுடைய அன்பினால், தன்னுடைய அதிகாரத்தினால் அவன் தருகிறான். ஒவ்வொன்றையும் அந்த கணத்தில் யோசித்து பார்த்தால் சொன்னார்களே, அடிமைகளை பற்றி சொன்னார். இஹ்வானுக்கு உங்களுடைய சகோதரர்கள், ஜஅலஹுமுல்லாஹு தஹ்த ஐதீக்கும், உங்களுடைய கரங்களின் மேல் பொறுப்பின் கீழ் அல்லாஹ் அவர்களை ஆக்கியிருக்கிறான். எனவே நீங்கள் சாப்பிடுவதை அவர்களுக்கு சாப்பிட கொடுங்கள், நீங்கள் அருந்துவதை அருந்த கொடுங்கள் சொன்னார்களே, என்ன அர்த்தம்? ஹதீஸினுடைய அர்த்தம் இப்படித்தான். அல்லாஹ் நாடினால் மாற்றியும் வைக்க முடியாதா? அவர்களை உங்களுக்கு அடிமையாக ஆக்கியிருக்க முடியாதா? அல்லாஹ் உங்களை இப்படி ஒரு நிலையில் ஆக்கியிருக்கிறானே என்று நமக்கு உணரச் சொன்னார். ரப்பினுடைய நிஅமத்துகளை நினைத்து பார்த்து நன்றி செலுத்தக்கூடிய காரியங்கள் பெருமக்களே. யார் நன்றி செலுத்துகிறார்களோ, அந்த நிஅமத்துகள் வருகின்ற நேரத்தில் ரப்பினுடைய சிந்தனை அதிகரிக்கிறார்களோ, தன்னுடைய பெருமையை கொண்டு விளம்பரப்படுத்திக் கொள்ளாமல், எனக்கு ஏற்பட்ட மகத்துவம் என்பதோ எண்ணாமல் அந்த நேரத்தில் ரப்புக்கு முன்னால் தலை குனிந்து சுஜூது செய்கிறார்கள். பாக்கியமானவர். அதற்கு செய்தனா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் எறும்பினுடைய மொழியை கேட்கிறார்கள். முதன் முதலாக எறும்பு பேசுவதை கேட்கிறார்கள். காலத்து ரம்லத்துன் Quran சொல்கிறது, யா ஐயுஹன் நம்லு துஹுலு மசாகினக்கும் லா யஹ்திமன்னக்கும் சுலைமான் வ ஜுனூதுஹு வஹும் லா யஷ்உரூன். இதோ சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் உடைய பட்டாளம் எல்லாம் வருகிறது. கவனம் இல்லாம நாம் ஒரு சின்ன படை, கவனம் இல்லாமல் நம்மை மிதித்து விடலாம், அதனால் பொந்துகளுக்குள்ள போய் நுழைங்கன்னு அந்த எறும்புகளுக்கு தலைமை எறும்பு கட்டளையிட்டது. ஃபதபஸ்ஸம லாஹிக்கும் மின் கௌலிஹா. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சிரித்தார்கள். ஃபதபஸ்ஸம லாஹிக்கும் மின் கௌலிஹா. பல காரணங்கள் சிரித்ததுக்கு. விளங்காம நம்மளை மிதிச்சிருவாங்கன்னு சொன்னாங்களாம். அவங்க விளங்காம நாம நினைச்சிட்டு இருக்கிறோம் அது விளங்காத பொருள்னு. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிரித்ததற்கு காரணங்களை சொல்வார்கள். எவ்வளவு சின்ன பிராணி, அல்லாஹ் அதற்கும் எப்படிப்பட்ட ஒரு நிர்வாக நலனை நடைமுறை வைத்திருக்கிறான். விளங்காம நம்மளை மிதிச்சிடலாம்னு சொல்லிச்சான்.
இந்த எறும்பினுடைய மொழியை சையதுனா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் எப்பொழுது அவர்கள் உணர்ந்தார்களோ, Quran இலே வருகிறது, அவங்க உடனே சொன்னது, ரப்பி அவுசிஅனி அன் அஷ்குர நிஅமத்தக அல்லதி அன்அம்த அலைய, ரப்பே நீ எனக்கு செய்த உபகாரங்களுக்கு நன்றி செலுத்தி வாழக்கூடியவனா என்னை ஆக்குன்னு துஆ செய்தான். வஅத்கில்னி பிரஹ்மதிக் ஃபீ இபாதிக ஸாலிஹீன், உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு உன்னுடைய நல்லடியார்களில் என்னை சேர்த்து வைன்னு சொன்னான். இல்ல என்னுடைய கீர்த்தி, பெரிய நபி, என்னுடைய திறமை நினைக்கல பெருமக்கள். ஒன்றுமில்லாத நிலைகளே உள்ள நாம் இன்று நம்முடைய கீர்த்தியால், மகத்துவத்தால், கல்வியால், முயற்சியால் நடந்தது நினைக்கிறோம். யார் முயற்சி செய்யாமல் இருக்கிறார்கள்? யார் ஒரு காரியத்திற்கு முயற்சி செய்யாமல் இருக்கிறார்கள்? முயற்சி செய்பவர்களுக்கெல்லாம் காரியம் நடந்து விடுகிறதா? ரப்பினுடைய அருள் என்ற எண்ணம் வேண்டும். பில்கீஸ் மகாராணியினுடைய சிம்மாசனத்தை தூக்கி முன்னால் கொண்டு வந்து வைத்த பொழுது, ஆசிபு பர்கியா முன்னால் கொண்டு போய் வைத்த பொழுதும் கூட சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொன்னதை Quran சொல்கிறது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அந்த நேரத்திலும் ஹாதா மின் ஃபத்லி ரப்பி, என் ரப்பு எனக்கு செய்த அருள். நாம அதை மட்டும்தான் எழுதி வச்சிருக்கிறோம். அதுக்கு பின்னால் ஒரு வாசகம் வருது, லியப்லுவனி அஷ்குர் அம் அக்ஃபுர், நான் நன்றி உள்ளவனா நன்றி கெட்டவனா என்று என் ரப்பு சோதிப்பதற்காக தந்த அருள். நமக்கு அது மட்டும் போதும், அருள் மட்டும் போதும். வீட்டு வாசல்ல அதை எழுதி வச்சிருவோம், வண்டியிலே அதை எழுதி வச்சிருவோம். அதுக்கு அடுத்து நன்றி செலுத்தி சுலைமானை தான் பாத்துக்கிடுவாங்கன்னு விட்டுட்டோம். லியப்லுவனி அஷ்குர் அம் அக்ஃபுர், நான் நன்றி உள்ளவனா நன்றி கெட்டவனா என்று என் ரப்பு என்னை சோதிப்பதற்காக தந்த அருள்னு சொன்னான். அதனாலே நியமத்துகள் வருகின்ற நேரத்தில், பாக்கியங்கள் நம்மை வந்து அடைகின்ற நேரத்திலே, யார் அந்த நேரத்தில் ரப்பின்பால் கவனம், அல்லாஹுவின்பால் உள்ள சிந்தனை, அவனின்பால் உள்ள தவஜ்ஜு. மிகா உலகத்தை ஆண்ட மா மன்னர் துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் வலிமையான ஒரு மிகப்பெரிய அணையை கட்டுகிறார்கள். இப்படி ஒரு அணை உலகத்தில் கட்டப்பட்டதில்லை. அவங்களுடைய திறமை, ஆளுமை, உங்களுடைய வல்லமையை சொன்ன பொழுது அதா ரஹ்மத்து மிர் ரப்பின்னு சொன்னான். ரப்பினுடைய ரஹ்மத், அதை கொண்டுதான் நடக்குது காரியங்கள். ஃபைதா ஜா வஅது ரப்பி ஜஅலஹு தக்கா, ரப்பினுடைய எச்சரிக்கையும் அவன் சொன்ன வாக்குறுதியின் நாளும் வந்துவிட்டால் அதுவெல்லாம் அழிந்து போய்விடும் சொன்னான். கவனத்தை திருப்பினார். நம்முடைய நியாமத்துகளை நினைத்து, அல்லாஹ் தந்த நியாமத்துகள், எப்ப நியாமத்தை நினைக்க முடியும்னு சொன்னா நம்மை விட சாதாரணமானவர்களை, நமக்கு கிடைத்திருப்பது கிடைக்காத ஆட்களை, அதெல்லாம் பார்த்து ரப்புக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு தன்மை வேண்டும். இல்லை, நமக்கு ஏதாவது பாக்கியங்கள் கிடைத்த நேரத்தில் நம்முடைய திறமையினால் என்று நினைத்து ஒரு மனிதன் பெருமை கொள்ள ஆரம்பித்தால், மற்றவர்களை உதாசீனப்படுத்த ஆரம்பித்தால், மார்க்கத்தினுடைய சட்டங்களை வரம்பு மீற ஆரம்பித்தால், ரப்பினுடைய கட்டளைகளை அவன் வாழ்க்கையில் செயல்படுத்தாமல் இருந்தால், அதற்கும் உதாரணம் அல்லாஹ் Quran இலே ஒரு யூதனுடைய வரலாறை சொன்னான், காரூனுடைய வரலாறு. அள்ளி கொடுத்தான் ரப்பு.
அள்ளி கொடுத்தான். அவன் சொன்னான், இன்னமா ஊதீதுஹு அலா இல்மின் இந்தி, என்னுடைய அறிவால் நான் பெற்றேன் என்று சொன்னான். Quran சொல்கிறார், இன்னமா ஊத்தி, உலகத்தில் இன்னும் பல பேர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள், என்னுடைய அறிவால், முயற்சியால், திறமையால், என்னுடைய ஆளுமையால். பெருமக்களே, அப்படியானால் எத்தனையோ அறிவாளிகள் உலகத்தில் ஏழையாக இருக்கிறார்கள். ஏன்? எத்தனையோ பெரிய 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 அறிவாளிகள் வாழ்க்கையில் ஏழைகளாக இயலாதவர்களாக இருக்கிறார்களே, ஏன்? என்னுடைய அறிவினால் என்று நினைத்தான், சொன்னான், தற்பெருமை கொண்டான், உதாசீனப்படுத்தினான், ரப்பினுடைய கட்டளையை புறக்கணித்தான். அவனுடைய பொருளாதாரத்திலிருந்து கொடுக்கப்பட வேண்டிய ஹக்கை கொடுக்காமல் அவன் அதை புறக்கணித்த நேரத்தில் அல்லாஹு தாலா கடும் அதாபை இறக்கி காண்பித்தான் உலகத்தில் என்பதை நாம் பார்க்கிறோம். Quran அந்த காரூனுடைய வரலாறை சொல்கிறது. வாழ்க்கையில் வரலாறுகள் எதற்காக? படிப்பினைக்குத்தான். முன்னோருடைய வரலாறுகள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் படிப்பினை. ஒரு மனிதன் தன்னுடைய அனுபவத்தினால் தன்னுடைய வரலாறுகளில் ஒன்றை நிகழ்த்தும் பொழுது அந்த அனுபவத்திலிருந்து பாடம் பெறுபவன் புத்திசாலி. அந்த அடிப்படையிலே ரப்பின் நிஅமத்துகளுக்கு நன்றி செலுத்தி வாழ்ந்தவர்களுக்கு அல்லாஹ் அந்த நிஅமத்துகளை நிறைவாக்கி கொடுத்ததையும் இன்னும் நிலைவரச் செய்ததையும் Quran சொல்கிறது. எவ்வளவோ நிஅமத்துகளை கொடுத்தான் யூதர்களுக்கு, கொஞ்ச நஞ்ச நிஅமத்தா? ஆனால் உலகத்தில் அவர்கள் வரம்பு மீறினார். எவ்வளவு நிஅமத்துகளை அல்லாஹ் கொடுத்தான். வான் மண்டலத்திலிருந்து உணவை இறக்கி கொடுத்தான். நடக்காத அதிசயம். வான் மண்டலத்திலிருந்து மண் செல்வாவை உலகத்தில் இறக்கி கொடுத்தான். கற்பாறைகளில் இருந்து 12 ஊற்றுகளை அல்லாஹு தாலா ஏற்படுத்தி கொடுத்தான். கடலை பிளக்க செய்து பாதை அமைத்து கொடுத்தான். எவ்வளவு பாக்கியங்கள், எவ்வளவு பாக்கியங்கள்! எல்லா பாக்கியங்களையும் அவர்கள் பெற்று, ஆனால் அதே நேரத்தில் நன்றி கெட்டத்தனமாய் வாழ்ந்தார். நன்றி கெட்டத்தனமாய், தாங்கள் தான் உயர்ந்தவர்கள், கீர்த்தி மிக்கவர்கள், நாங்கள் தான், எங்களுக்கு தான் சொர்க்கமே, யாரும் எங்களுக்கு முன்னால் எதுவும் செய்ய முடியாது என்று தங்களை பெருமையாகவும் மற்றவர்களை சிறுமையாகவும் கருதினார்கள் யூதர்கள். Quran சொல்கிறது. அதே போல அப்படிப்பட்ட நிஅமத்துகள் வரும் பொழுது மறுமையின் சிந்தனை இல்லாமல் வாழ்ந்தார்கள். Quran சொல்கிறது, மறுமையின் சிந்தனை இல்லாமல் வாழ்ந்தார்கள். அவர்களுக்குண்டான கேவலத்திற்கும் இழிவிற்கும் காரணம், வேதனை வந்ததற்கான காரணம் மறுமையின் சிந்தனை இல்லாமல் வாழ்ந்தார்கள். அதே போல மார்க்க சட்டங்களை எல்லாம் சுய விருப்பத்திற்கு ஏற்ப திருப்பினார்கள். மார்க்க சட்டங்களை எல்லாம் தங்களுடைய சுய விருப்பத்திற்கு ஏற்ப Quran அதனுடைய வரலாறுகளை பலதை சொல்கிறது. பெருமக்களே, அது மாதிரி பிறருக்கு நல்லதை சொல்வார்கள், வாழ்க்கையில் தாங்கள் அதை செய்ய மாட்டாங்க, வாழ்க்கையில் அதை அவர்கள் கடைபிடிக்க மாட்டார்கள். ஆனால் நல்லதை மற்றவர்களுக்கு சொல்வார்கள். அவர்களிடத்தில் இருந்த குணத்தை எல்லாம் Quran சொல்கிறது. அந்த கெட்ட குணங்களை, அந்த குணங்களில் எல்லாம் ஆக கெட்ட குணம் நன்றி கெட்ட தன்மை. ரப்பினுடைய அவ்வளவு நிஅமத்துகளை அனுபவித்தார்கள், ஆனால் நன்றி கெட்டத்தனமாக உலகத்தில் வாழ்ந்தார். அருமையானவர்களே, ஆசூரா புனிதமான இந்த முஹர்ரம் மாதம் ஆசூராவுடைய நாள் நமக்கு தரக்கூடிய பாடம் சாதாரணமானதல்ல.
குறிப்பாக இந்த நாட்களில் நாம் இந்த Quran உடைய வரலாறுகளை எல்லாம் நினைத்து பார்த்து இந்த நாளில் மூன்று காரியங்களை இந்த நாட்களிலே நாம் செய்ய வேண்டியது. முதலாவது தௌபா செய்யணும். நம்முடைய வாழ்க்கை எப்படியோ கழிஞ்சிருச்சு. அல்லாஹ்வுடைய அளவிடையில அது நியாமத்துகளை அனுபவித்துக் கொண்டு நன்றி கெட்டத்தனமா வாழ்ந்துட்டோம். ரப்பினுடைய எவ்வளோ நியாமத்துகளை அதை நினைத்தும் கூட பார்க்கவில்லை. நியாமத் என்று எண்ணிக்கூட நாம் பார்க்கவில்லை. நியாமத் என்று கருதவும் இல்லை. அப்படி ஏதோ நம்முடைய திறமையால் அது இயல்பா நமக்கு வந்தது போல. பெருமக்களே, அது இல்லாதவர்களிடத்தில் கேட்டு பார்த்தால் தான் அவருடைய பலன்கள் என்னன்னு தெரியும். என்னுடைய இல்லாதவர்களை, நமக்கு இருக்கக்கூடிய இந்த பாக்கியத்தை இழந்தவர்களை பற்றி அவரிடத்தில் கேட்டு பாருங்கள். இந்த பாக்கியத்தினுடைய மகத்துவம் என்னவென்று அவர்களிடத்தில் கேட்டு பாருங்கள். நாம் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் காலங்களை கழித்துக் கொண்டு விட்டோம். எனவே முதலாவது கடந்த காலங்களில் நாம் செய்துவிட்ட நன்றி கெட்டத்தனமாக வாழ்ந்துவிட்ட அவைகளை நினைத்து அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்ய வேண்டும். அதுபோல் அல்லாஹ் தந்த நியாமத்துகளை நினைத்து நன்றி செலுத்த வேண்டும். ரப்பினுடைய நியாமத்துகளை நினைத்து அல்ஹம்துலில்லாஹ் என்று எல்லா காலங்களிலும் நன்றி செலுத்த வேண்டும். இன்னைக்கு நன்றிங்கிறது அப்படி இருக்குதா? எப்படி இருக்கிறீங்க? ஏதோ ஓடுதுன்னு தான் சொல்றோம். ஏதாவது கேட்டா அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி பழகல. அல்ஹம்துலில்லாஹ் என்று நன்றி செலுத்தி வாழக்கூடிய அந்த மகத்தான பாக்கியம் வேண்டும். அதை ஓர் வருங்காலங்களை, அடுத்துள்ள காலங்களை நம்முடைய வாழ்க்கையிலே ரப்பினுடைய உதவி நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும் என்ற உறுதியோடு நம்பிக்கையோடு நல்ல திட்டமிடுதல்களை செய்ய வேண்டும். நல்ல திட்டமிடுதல்களை ரப்பு நமக்கு வழிகாட்டுவான், நிச்சயமா உதவி செய்வான், என்னை அவன் பாதுகாப்பான் என்ற அந்த நம்பிக்கையோடு காரியங்களை திட்டமிட்டோம் என்று சொன்னால் அல்லாஹு தாலா ஆனந்தப்பட்டு நிச்சயமா அந்த திட்டங்களை நிறைவேற்ற செய்கிறான். தானா நடக்குங்கிறது இல்ல, திட்டமிடணும், முயற்சி பண்ணணும், நம்பணும், ரப்பிடத்துல அழுகணும், கதறணும். பெருமக்கள், இந்த வருஷம் ஹஜ்ஜில் நடந்த ஒரு சம்பவம் பத்திரிகைகள் எல்லாம் வந்தது. லிபியா நாட்டிலிருந்து ஒரு ஆள் ஹஜ்ஜிக்கு புறப்படுகிறார். அவர் பெயர் அமீர். ஹரமுடைய இமாம் கூட அவரை குறிப்பிட்டு ஒரு பேச்சில் சொன்னார். லிபியா நாட்டிலிருந்து ஹஜ்ஜிக்கு புறப்படுகிறார். ஆனால் விமானத்திற்கு குறிப்பிட்ட நேரத்திற்கு வர இயலாத காரணத்தினால் விமானத்தின் கதவு மூடப்பட்டு விட்டது. கதவு மூடப்பட்டு விட்டால் விமானியினுடைய அனுமதி இல்லாமல் அதுக்கு பிறகு கதவை திறக்கவே மாட்டாங்க. விமானம் நின்று கொண்டிருந்தாலும் சரி, வேலைகள் முடிஞ்சாலும் சரி, அந்த விமானியினுடைய விமானத்தை ஓட்டக்கூடிய அனுமதி இல்லாமல் அது திறக்கப்படாது. கதவு மூடப்பட்டுருச்சு, திறக்கப்படாது. விமான நிலையத்தை விட்டு வெளியே போகல. அழுதார், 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 உள்ளே அழுது கொண்டிருக்கிறார். நம்பிக்கை இழக்கவில்லை. நிச்சயமா எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும் உள்ள உட்கார்ந்து கதறினார். நடந்த சம்பவம் இந்த வருஷம்தான். விமானம் புறப்பட்டு விட்டது. புறப்பட்டு போனால் கொஞ்ச நேரத்தில் ஏதோ கோளாறுன்னு ரெண்டாவது வந்து இறங்கிச்சு. இறங்கினால் அப்பொழுதும் இவர் ஏற்றப்படவில்லை.
விமானி பிடிவாதமா இருந்துட்டார், ஏற்ற முடியாதுன்னு சொல்லி. மீண்டும் விமானம் புறப்பட்டது. போனால் கொஞ்ச நேரத்தில் அப்புறம் கோளாறு ரெண்டாவது வந்து இறங்குச்சு. 1, 2, மூன்றாவது தடவை. அப்படியானால் இதில் ஏதோ ஒன்று இருக்கிறது என்று அதற்கு பிறகு கதவை திறந்து அந்த அமீர் என்ற அந்த பயணியை, லிபிய பயணியை ஏற்றிக்கொண்டுதான் அந்த விமானம் புறப்பட்டது. அதற்கு பிறகு எந்த தடையும் இல்லை, விமானம் போய் சேர்ந்ததுன்னு பார்க்க. ரப்பின் மீது உள்ள நம்பிக்கை, என் ரப்பு என்னை கைவிட மாட்டான், உதவி செய்வான். அல்லாஹ் மீது முழுமையான நம்பிக்கையோடு ரப்பிடத்தில் துஆ செய்யும். எங்க நமக்கு அப்படி இருக்கக்கூடாது. மூகினூன பில்லாஹ், உதவி செய் கேட்டால் ரப்பு நிச்சயமாக அந்த காரியத்தை நிறைவேற்றுவான் என்பதுதான் வாழ்க்கையில நமக்கு ஆசூராவும் ஹிஜ்ரத்தும் தரக்கூடிய பாடங்கள். ஆனா திட்டமிடணும், ஏதோ நடக்குங்கிறது இல்லை, திட்டமிட வேண்டும், முயற்சி செய்ய வேண்டும். சல்லாசல ஹிஜ்ரத் புறப்படுறதுக்கு முன்னால் எவ்வளவு திட்டமிட்டாங்க? புறப்படுவதற்கு முன்னால் தன்னோடு தோழமையா வர எல்லாரும் மக்கா மதீனாவுக்கு போங்கன்ட்டாங்க, எல்லாரும் போக சொல்லிட்டாங்க. சித்திகளுக்கு இருந்து கேட்டாங்க, நாயகமே நானும் புறப்படவான்னு கேட்டாங்க. சைஜஅலுல்லாஹு லக சாஹிபா, அல்லாஹ் உங்களுக்கு ஒரு நல்ல தோழரை உடன் ஆக்குவான்னு சொன்னாங்க. அல்லாஹ் உங்களுக்கு ஒரு நல்ல தோழரை ஆக்குவான். சித்திகளை உணர்ந்துகிட்டாங்க. தன்னுடைய கதவை தாழ்பால் போடாமல் மூடாமல் வைத்திருந்தார். திட்டமிட்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பயண பாதையை திட்டமிட்டார்கள். பயணம் எப்படி செல்ல வேண்டும் என்பதற்கான அந்த பயணத்தினுடைய பாதையெல்லாம் அவருடைய ரசூல் திட்டமிட்டார்கள். அதேபோல் யார் உணவு கொண்டு வர வேண்டும் திட்டமிட்டார்கள். 3 நாள் குகையில தங்கணும், இந்த தேடுதல் வேட்டை கொஞ்சம் ஆஃப் ஆகணும், அந்த கவனம் திரும்பணும். 3 நாள் குகையில போய் தங்கினார்கள். மதீனாவுக்கு செல்லக்கூடிய பாதை விட்டு வேறு பாதை தேர்ந்தெடுத்தார்கள். பாதைக்கு வழிகாட்டுவதற்காக ஒருவரை, அப்துல்லா இப்னு உரைக்கித் என்ற பாதையை நின்றாக அறிந்த ஒருவரை வழிகாட்டியா தேர்ந்தெடுத்தார்கள். தங்களுக்கு உணவு கொடுப்பதற்கும் ஆடுகளை மேய்த்து கொண்டு வந்து பால் தரந்து செய்வதற்கும் ஆமிர் இப்னு புஹைராவை ஏற்படுத்தினார். திட்டமிட்டார். மதீனா போன உடனே அங்கேயும் திட்டமிட்டாங்க, மஸ்ஜிதை கட்டினாங்க, அங்கே உள்ள யூதர்களோடு ஒப்பந்தம் செய்தார்கள். வாழ்க்கையில் ஒரு மனிதன் வெற்றி பெறுவதற்குண்டான நிலைகளிலே திட்டமிடுவதும் அதற்குண்டான முயற்சிப்பதும். நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே வெறும் பொருளாதார திட்டம் மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையிலே அடுத்தடுத்த காலங்களில் இப்படி செய்ய வேண்டும், சமயம் இப்படி செய்ய வேண்டும் என்று. ஒரு பெரிய ஹதரத்தை பற்றி சில நாட்களுக்கு முன்னால் ஜமாத் உலமா கூட்டத்துல அவருடைய மாணவர் சிராஜுதீன் ஹசரத் அவங்களுடைய உஸ்தாதை பத்தி சொன்னாங்க. அவங்க சொன்னாங்க, தன்னுடைய உஸ்தாது சொன்னாங்களா, யார் நம்ம ஊர்ல பிறந்தவங்க தான், ஹதரத் அபூசூத் ஹசரத் அவர்கள். ஹதரத்தை பற்றி சொன்னாங்க. ஒரு நாள் 70 வயசு அவங்களுக்கு பூர்த்தியான நேரத்துல அவங்களை கூப்பிட்டாங்களாம். சிராஜ், எனக்கு 70 வயசு பூர்த்தி ஆயிடுச்சு, என்னுடைய உம்மத்துமார்களின் பெரும்பாலான வயது 60க்கும் 70க்கும் மத்தியில் வந்திருக்கிறது, இனிமே வர்றது பூரா போனஸ் தான் எனக்கு, அதனால இன்னையிலிருந்து நான் முடிவு பண்ணிருக்கிறேன், 2 நாளைக்கு ஒரு Quran ஹத்தம் பண்ணணும்னு முடிவு பண்ணியிருக்கேன்னு சொன்னாங்க. அதற்கு பிறகு அவர்கள் 10-15 வருஷம் வாழ்ந்தார்கள். ஒவ்வொரு 2 நாளுக்கு மத்தியில் ஒரு Quran ஐ ஹத்தம் செய்தார். நம்முடைய நேரங்கள் எப்படி கழிகிறது பெருமக்கள்.
அல்லாஹ் நம்மளை மன்னிக்கணும். பெருமக்கள், நம்முடைய நேரங்களை எப்படி கழிக்கிறோம், இந்த நேரத்தை பற்றி நமக்கு கேட்கப்படுமா இல்லையா? எனவே நாம் வாழ்க்கையில் செய்துவிட்ட எல்லா குறைகளை நினைத்து தௌபா செய்தோம், தந்த நிஅமத்துகளை நினைத்து நன்றி செலுத்தியும் நம்முடைய வாழ்க்கை அல்லாஹ்வுக்கு பொருத்தமானதா, உலகியல் ரீதியாக, தீனியான, மறுமை ரீதியான காரியங்களிலே நேரங்களை திட்டமிட்டு ஆக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு திட்டமிடுதலும் நமக்கு இருந்தது என்று சொன்னால் நிச்சயமா அல்லாஹ் வெற்றி ஏற்படுத்தி தருவான் என்பதில் சந்தேகமில்லை. அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட பாக்கியத்தை தந்தருள்வானா இன்ஷா அல்லாஹ். 9, 10 2 நாளும் நமக்கு நோன்பு வைக்கிறது சுன்னத். இந்த நன்றியின் வெளிப்பாடாக, நன்றியின் வெளிப்பாடாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 9 சேர்த்து வைங்கன்னு சொன்னாங்க. அதனால இந்த 9, 10 ரமலானுக்கு முன்னாலேயே ஆஷூரா நோன்பு இருந்துச்சு. அது ரமலானுக்கு பின்னால் ஃபர்லுங்கிற நிலையிலிருந்து சுன்னத்தின் ஆக்கப்பட்டுருச்சு. அதனால வாய்ப்புள்ளவர்கள் எல்லோருமே இந்த 9, 10 2 நாட்களும் நோன்பு வைத்து அல்லாஹ் தந்த நிஅமத்துகளை நினைத்து நன்றி செலுத்தி அவனுடைய பேரருளை பெறுவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா கடந்த காலத்தில் நாம் வாழ்க்கையில் தெரிந்தோ தெரியாமலோ செய்துவிட்ட எல்லா விதமான பாவங்களையும் குற்றங்குறைகளையும் அவன் தனது கருணையினால் மன்னித்தருள்வானா. அவன் நிஅமத்துகளை நமக்கு நிரப்பமாக்கி தந்தருள்வானா. நம்முடைய வாழ்க்கை அவனுக்கு பொருத்தமான நிலையில் உலக ரீதியான, தீனியான, துன்யவியான, குடும்ப ரீதியான, பொருளாதார ரீதியான, மார்க்க ரீதியான எல்லா காரியங்களிலும் அல்லாஹ் உயர்வான ஒரு நிலையை அல்லாஹ் ஏற்படுத்தி தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.